வணக்கம், நான் ஃபார்மகனோட ஃபவுண்டர் பெஞ்சமின். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து 2023வது ஆண்டுடைய தலைசிறந்த 100 கண்டுபிடிப்புகள் அந்த லிஸ்ட்டில் வந்து Farmagain வந்திருக்கிறோம். அது மாதிரி இப்போ நம்ம ஒரு கோகனட் ஃபார்மில் இருக்கிறோம். உடுமல்பேட் பக்கத்தில் துங்காவி அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு கோகனட் ஃபார்மில் இருக்கிறோம். இந்த கோகனட் ஃபார்மில் இருக்கிறதுனால ஒரு சின்ன தகவலும் சேர்த்து சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட கோகனட் ஃபார்ம் ஆட்டோமேஷன் மட்டும் வந்து ஒரு 1400 ஏக்கர் டச் பண்ணிட்டோம். ஸோ அந்த ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். ஸோ Grotron அப்படிங்கிறது மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நிறைய ஆட்டோமேஷன்ஸுக்கு மத்தியில் ஒரு சாதாரண ஒரு ஆட்டோமேஷன் கிடையாது. இது வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் சொல்யூஷனாக ஒரு தோட்டத்துக்கு கொடுக்குது. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ சார் வந்து மிஸ்டர் ராஜரத்னம், கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கர் தென்னந்தோப்பு. ஸோ இந்த தென்னந்தோப்புக்கு ஒரு வரலாறு இருக்குது. என்னென்னா, இந்த ஃபார்ம்லேயே நம்ம Grotron install பண்ணது வந்து one of the oldest installation. கிட்டத்தட்ட ஒரு 4-4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ணது. இந்த தோட்டம் வந்து கிட்டத்தட்ட 2019 பிகினிங்கில் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஃபோட்டோ காட்டுறோம். இப்போ வந்து நல்லாவே ரிக்கவர் ஆகி வந்திருக்குது. அந்த டிரான்சிஷன் எப்படி வந்தது, ஃப்யூச்சர் பிளான்ஸ் என்ன, இதை விட இந்த ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சார் கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுத்துருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
இப்போ இது ஸ்டார்டிங் பண்ணும்போது டேப்பிங் போட்டு பாத்தி கட்டி நம்ம பண்ணோம். ரவுண்டு பாத்தி கட்டி தான் பண்ணணும். அதில் நிறையா உரம் கொடுக்கறது இதெல்லாம் கொஞ்சம் சிரமங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுங்கிறனால நான் ஃபார்மை ஃபுல்லாமே பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் தான் இந்த ஆட்டோமேஷன் Grotron வந்து இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது, இரிகேஷனை பார்த்துக்குவோம் மாய்ஸ்சர் பேஸில் அப்படிங்கிற போது சரி அப்படின்ட்டு அதை இன்ஸ்டால் பண்ணோம். அதோடு சேர்த்து இது ஃபர்டிகேஷன் சிஸ்டமும் சேர்த்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம், இந்த கொஞ்ச நாள் டேப்பிங்கில் ஓடிச்சு. சரி டேப் இல்லாமல் சரி அடுத்தது வந்து இன்னும் கொஞ்சம் பிளான்ட்டெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலான்னு சொன்ன பிறகு ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் சஜஸ்ட் பண்ணாங்க. சரி ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டத்துக்கு அடுத்தது போட்டுட்டு இது மட்டும் ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் போட்டுட்ருக்கோம். இப்போ இது வந்து இந்த குரோட்ரானை வச்சு உரங்களை கொடுக்கறது, அப்புறம் இந்த ஸ்ப்ரிங்க்லர் வச்சுட்டு மாய்ஸ்சர் சென்சார்ஸ் எல்லாம் வச்சுட்டு தண்ணி நல்லா பாயுது, உரமும் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்ருக்கோம். 2 மாதத்துக்கு ஒருக்கா நம்ம உரம் கொடுத்துட்ருக்கோம். மொதல் ஏர்லியாக ஒரு 80 காய் 80 நெட்டு தான் போட்டுட்ருந்தோம் மொதல் இந்த டேப்பிங் சிஸ்டத்தில். அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் ஸ்ப்ரிங்க்லர் பண்ண பிறகு 120லேருந்து 140 காய் மட்டும் இப்போ விழுகுது. ஸோ அதுக்கப்புறம் தான் இப்போ யோசித்தோம், இது இனி எப்படா ஒரு 200 காய் ப்ளஸ் மேலே கொண்டு வரது, 240 காய் 300 காய்க்கு எப்படி கொண்டு போகிறதுங்கிறது போகும்போது இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்து ஸோ வந்து இந்த சப்சர்ஃபேஸ் சிஸ்டம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சப்சர்ஃபேஸ் சிஸ்டம் போய் ஒரு 4-5 ஃபார்மில் பார்த்தோம். இது வந்து நல்லா படுது நமக்கு. சரி அடுத்தது நீ தேங்காய் தென்னை மரம் தோப்பில் அவுட்புட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நம்ம அடுத்தது வந்து சப்சர்ஃபேஸ் போக போகிறோம். ஒரு இன்னொரு 2-3 மாதத்தில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சப்சர்ஃபேஸ் இன்ஸ்டால் பண்ணுறதுல நிறையா ஒரு அட்வான்டேஜ், என்ன மாதிரி நமக்கு அட்வான்டேஜ் கிடைக்க போகுதுங்கிறது நான் என்ன அப்படின்னா, ஸோ ஒரு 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 அடி கீழே நம்ம தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்தோம்னா உரம் எவாப்ரேஷன் இருக்காது. உரம் எவாப்ரேஷன் இல்லைனாலும் அது ஒரு பெரிய சேவிங்ஸ், உரத்தில் ஒரு சேவிங்ஸ் கிடைக்கும். வாட்டர் எவாப்ரேஷன் அதில் ஒரு வாட்டர் சேவிங் கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஒரு அவுட்புட்டு இன்க்ரீஸ் பண்ணும். மேலே வந்து நான் மெயினாக பார்க்குறது வந்து ஆள் இல்லாமல் எப்படி பார்க்குறதுங்கிறது தான் நமக்கு தென்னந்தோப்பை. ஏன்னா நிறைய பேர்த்த வச்சுட்டு இது நிறைய கன்ஃபியூஷன்ஸு. ஸோ அதனால் நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னா, சப்சர்ஃபேஸ் போட்டுட்டா ஒரு நல்ல டிராக்டர் வாங்கி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே நம்ம உழவு ஓட்டுறதோ, உழவு ஓட்டம் வேண்டியதில்லை, நம்ம களை எடுக்கிறதுக்கு மட்டும் மேலாப்பில் ஸ்க்ரேப் பண்ணுறதுக்கு ஒரு களை எடுக்கிற மிஷினை டிராக்டரில் அட்டாச் பண்ணிட்டோம்னா எப்பப்பெல்லாம் களை இருக்கோ அந்த மட்டும் எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக போயிடும். சப்சர்ஃபேஸ் போடுறதுனால ஒரு 2-3 அட்வான்டேஜஸ் இது அப்படிங்கிறது நம்ம ஸ்டடி பண்ணிவிட்டு அடுத்தது உள்ளே நான் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். ஒரு 2 to 3 மந்த்ஸில் இன்ஸ்டால் பண்ணி அதே வந்து ஆட்டோமேஷனில், குரோட்ரான் ஆட்டோமேஷனில் பண்ணோம்னா கண்டிப்பாக நல்ல அவுட்புட்டு கிடைக்குங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்குது. So I am going forward with it.
So இந்த ஃபார்மில் வந்து ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் நடக்குது. இதுக்கு முன்னாடி இந்த நம்ம குரோட்ரான் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி 2019 I think 18 எண்டில் 19 பிகினிங்கில் இந்த மரம் எப்படி இருந்ததுங்கிறத இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஸ்க்ரீனில். அந்த டைமில் வந்து இரிகேஷன் எப்படி இருந்ததுன்னா, இதே பைப் லைன்ஸ் தான், இதே லேட்ரல்ஸ் தான். பட் அந்த ஒரு ஒரு மரத்தையும் சுற்றி ஒரு ரிங் போட்டு அந்த ரிங்கில் டேப் மாட்டி தண்ணியை ஃபில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பேசிக்கலி ஒரு மாடர்ன் ஃப்ளட் இரிகேஷன் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஏற்கனவே வந்து இந்த சாயில் கொஞ்சம் ஹார்டான சாயில், ப்ளஸ் வந்து வண்டல் மண்ணெல்லாம் எடுத்து அடித்து அந்த வண்டல் மண் வந்து ரியல் வண்டல் மண் மாதிரி இல்லாமல் ஒரு சிமெண்ட் மாதிரி ஒரு ஃபார்மேஷன் ஆயிடுச்சு. அதனால் வந்து தண்ணி ஓவராக ஒரு மூச்சு முட்டுற அளவுக்கு தண்ணி போய் செடியோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப வீக்காக இருந்தது. அப்போ தான் எப்படி பெட்டர் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது ஸ்ப்ரிங்க்லராக ட்ரிப்பா அப்படின்னு யோசித்தோம். அப்போ வந்து சாரோட ப்ரிஃபரன்ஸ் ஸ்ப்ரிங்க்லர் பக்கம் இருந்தது. என்ன ரீசன் அப்படின்னா, தியரிட்டிக்கலி ஸ்பீக்கிங் ஸ்ப்ரிங்க்லர்ஸ் வந்து கொஞ்சம் ஹியூமிடிட்டி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், which is good for coconut அப்படிங்கிற மாதிரி ஸ்ப்ரிங்க்லருக்கு போனார். பட் இந்த ஸ்ப்ரிங்க்லரில் வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக என்னெல்லாம் இஷ்யூஸ் பார்க்குறோன்னா, ஒன்று வந்து தண்ணி பாஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 அடி 6 அடி ரேடியஸில் தண்ணி ஸ்ப்ரெட் ஆகுது. அப்போ அவ்வளோ தூரத்துக்கு வந்து களையோட வளர்ச்சி பயங்கரமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, உரத்தோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா எப்படியும் ஒரு 60% மேலே 70% வரைக்கும் கொடுக்குற உரம் வந்து அந்த களை தான் எடுத்துக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா வந்து உரத்தை ரொம்ப ப்ராப்பராக கால்குலேட் பண்ணி கொடுக்குறோம். இருந்தாலும் அந்த பழைய கண்டிஷனை பார்க்கும்போது மரத்தை நல்லாவே ரிகவர் பண்ணியாச்சு. சார் சொன்ன மாதிரி ஒரு 70-80 நட்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 120 நட்ஸுக்கு வந்தாச்சு பர் ட்ரீ பர் இயர். ஆனால் இப்போ நம்ம கொடுத்துட்டு இருக்கிற உரம் வந்து எப்படியும் ஒரு 200 220 நட்ஸை கிராஸ் பண்ணியிருக்கணும், ஆனால் பண்ண முடியல. ரெண்டாவது விஷயம் வந்து எப்போல்லாம் வந்து தண்ணி பாயலையோ அப்பப்போ ஒரு let's say ஒரு 2 நாள் கேப் இருந்தால் கூட அந்த ஸ்ப்ரிங்க்லரில் வந்து எறும்பு போய் அடைச்சிக்குது. அதுக்கப்புறம் அதை ஃபுல்லும் மேனுவலாக க்ளீன் பண்ணி போட்டு, ஸோ இதில் ஒரு பெரிய மெயின்டெனன்ஸ் ஒன்று உள்ளே வந்துடுது ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டத்தில். மூணாவது விஷயம் நாங்கள் பார்க்குறது, ஒரு ஒரு தடவையும் ஹார்வெஸ்ட் நடக்கும்போது அது மேலே காய் விழுந்ததுன்னா அது உடஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் டோட்டலாக வந்து ரீடூ பண்ண வேண்டியிருக்கும். அந்த உடஞ்சி போன ஸ்ப்ரிங்க்லர் எல்லாத்தையும் வந்து திருப்பி எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த ஸ்ப்ரிங்க்லர் இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் நாங்கள் பார்க்குறோம். ஸோ இன்னொன்று வந்து நம்ம சயின்டிஃபிக்காகவே பார்த்தோம் அப்படின்னா எஃபிஷியன்சி, என்ன இரிகேஷன் மெத்தடில் என்ன எஃபிஷியன்சி இருக்குன்ற கால்குலேஷன்ஸ் நீங்கள் நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தெரியும். நிறைய வந்து சயின்டிஃபிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ், ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம ஃப்ளட் இரிகேஷன் பண்ணும்போது இரிகேஷன் அண்ட் உரம் கொடுக்குற அந்த எஃபிஷியன்சி ஒரு 20லேருந்து 30% உள்ளே தான் இருக்கும். ஸ்ப்ரிங்க்லர் போகும்போது ஒரு 40, 50 அப் டு ஒரு 60% வரைக்கும் அந்த எஃபிஷியன்சி கொண்டு வர முடியும். ட்ரிப் இரிகேஷன் போகும்போது ஒரு 85% வரைக்கும் எஃபிஷியன்சி கொண்டு வந்துடலாம். அதாவது நம்ம கொடுக்குற தண்ணி, கொடுக்குற உரம், இது வந்து கரெக்டாக அந்த ரூட் ஜோனில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு 80-85% வரைக்கும் நம்ம எஃபிஷியன்சி கொண்டு வந்துடலாம். இது எல்லாத்தையும் தாண்டி தென்னை மரம் மாதிரியான கிராப்ஸுக்கு, அதாவது ஆணிவேர் இல்லாத இந்த மாதிரியான மரங்களுக்கு நீங்கள் சப்சர்ஃபேஸ் பண்ணிட்டோம்னா பேசிக்கலி 100% எஃபிஷியன்சியை கொண்டு வந்துடும். ஸோ அப்படி தான் இதே மாதிரி கம்பேரபிள் ஃபார்ம்ஸ் வந்து நம்ம டிஜே இருக்கக்கூடிய மற்ற ஃபார்ம்ஸ்லாம் பார்த்தோம்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நம்ம குரோட்ரானை வச்சு மாய்ஸ்சர் மேனேஜ் பண்ணி ட்ரிப் உரங்களை வந்து கரெக்டாக கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு 200 நட்ஸை கிராஸ் பண்ணிடும். பட் இங்கே அந்த ஸ்ப்ரிங்க்லர் அப்படிங்கிறது ஒன்று தான் நமக்கு தடையாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் இன்னொரு ஒரு ஃபியூ மந்த்ஸில் கண்டிப்பாக இந்த ஃபார்மு சப்சர்ஃபேஸாக மாறிடும். மாறினதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு மேபி ஒரு 1 இயருக்கு அப்புறம் சப்சர்ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபார்ம் ஏற்கனவே குரோட்ரான் மேனேஜ்ட் ஃபார்ம் தான். பட் அந்த சப்சர்ஃபேஸ் ட்ரிப் இரிகேஷனை போட்டு குரோட்ரான் அதோடைய வேலையை செய்யும் போது இன்னொரு 1 இயரில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஃப்யூச்சரில் வந்து இன்னொரு வீடியோவாக இதே ஃபார்மில் வந்து திருப்பி ஷூட் பண்ணலாம். ஸோ அந்த ஃப்ளட் இரிகேஷனை பற்றி பேசணும் இல்லையா? பேசும்போது எனக்கு வந்து நம்ம ரொம்ப மரியாதை வச்சிருக்கக்கூடிய நம்மாழ்வார் ஐயா அவர் தான் ஞாபகம் வந்தார். ஏன்னா தென்னை மரத்தை சுற்றி ஃப்ளட் இரிகேஷன் பண்ணுறது, அந்த ரிங்கு கட்டி இரிகேஷன் பண்ணுறதை பற்றி ஐயா வந்து ரொம்ப அருமையாக பேசியிருப்பாங்க. அதை வந்து ஒருத்தர் ரொம்ப பெருந்தன்மையான ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்து அழகாக பப்ளிஷ் பண்ணியிருந்தார். அதை நான் தேடி வச்சிருக்கிறேன். அந்த வீடியோவும் இப்போ நான் போட்டு காட்டுறேன். ஐயா என்ன சொன்னாங்கன்றதை நீங்கள் கொஞ்சம் கேட்டு.
நம்ம தமிழ்நாட்டுக்கிற விவசாயிகளுக்கு சின்ன விஷயம் தெரியல, அடிமரத்தில் தண்ணி பாய்ச்சக்கூடாது. இப்போ என் கையை பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல நான் தாங்குற கை இருக்கு, தீனி இருக்கிற கை இங்கே இருக்கு. மரத்துக்கு கூட அப்படிதான் இருக்கு. அதனால மரம் வரிசையா தென்னை மரம் வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு மரத்துக்கு இடையில இந்த வாய்க்கால போகணும், அதுல மட்டும் தண்ணி ஓடணும். தண்ணி தீனி எடுக்கிற பேர் அங்க இருக்கு. மட்டை எந்த இடத்துல முடி இருக்குதோ அங்க ஃபீடிங் ரூட் இருக்கும். இவர் கொஞ்சோண்டு தான் தண்ணி இருக்குன்னு சொல்லி அடிமரத்திலேயே வளையம் போட்டு இங்கேயே தண்ணியை விட்டுக்கிட்டு இருக்கிறார். நான் நிக்கிற இடம் கெட்டியா இருந்தா நிறைய சுமப்பேன். நிக்கிற இடத்துல சேராக்கி விட்டீங்கன்னா ஏன் நிக்கிறதே கஷ்டம். அப்ப எடையை குறைச்சிக்கிறேன், குறும்பு பிஞ்செல்லாம் விழுந்துகிட்டே இருக்கு. எல்லா மரத்துலையும் இதான் நடக்குது. இந்த அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இந்த நாலேஜை கூட மக்களுக்கு கொண்டு செல்லல. அதில் எங்கேயா இருந்தாலும் என்ன செய்யணும்னா அந்த இலை கொடை எந்த முடியுதோ அங்கே ஒரு குழி எடுக்கணும் முழங்கால ஆழத்துக்கு. எல்லா குப்பையிலும் அழுதல் தள்ளிடணும். தோண்டின மண்ணெல்லாம் அடிமரத்தில் போட்டணும். இப்படி வச்சு அந்த புனலை கவுத்து வச்ச மாதிரி இருக்கணும். மழை பெஞ்சா கூட தண்ணி உருண்டு இங்கே வந்துடணும். எல்லா மரமும் காய்க்குது, நிறைய நிறைய காய்க்குது.
ஸோ இந்த ஃபார்ம் வந்து குரோட்ரானோடைய வெரி ஃபர்ஸ்ட் வெர்ஷனுடைய லாஸ்ட் ஃபேஸில் இன்ஸ்டால் பண்ணது.
ஸோ Grotron உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு இவோப்போ டிரான்ஸ்பிரேஷன் பிரின்சிபலில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு சிஸ்டம். அதாவது சாயிலோட மாய்ஸ்சரை மெஷர் பண்ணிவிட்டு இப்போ மாய்ஸ்சர் வந்து கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் எப்போ அந்த மாய்ஸ்சர் ட்ரை ஆகும் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணி, அப்போ லெட்ஸ் இன்றைக்கி ஒரு 6 மணிக்கு ட்ரை ஆகும்னு ப்ரெடிக்ட் பண்ணுதுன்னா, 6 மணிக்கு ட்ரை ஆகாமல் இருக்கணும்னா எப்போ எவ்வளோ நேரம் இரிகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறத திருப்பி ப்ரெடிக்ட் பண்ணி, let's say காலையில் வந்து ஒரு 11 மணிக்கு ஒரு அரை மணி நேரம் இரிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணிச்சுன்னா 11 மணிக்கு அந்த வேல்வும் பம்பும் ஆன் ஆகிடும், அரை மணி நேரத்துக்கு அது வந்து ஆனில் இருக்கும். ஸோ இந்த சிஸ்டம் தான் Grotron. ஸோ இந்த சிஸ்டம் வந்து இதுக்கு ஈக்குவலண்ட் ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு நீங்கள் உலகம் ஃபுல்லும் தேடினீங்கனாலும் இல்லை. அதனால தான் நம்ம வந்து இந்த 100 பெஸ்ட் இன்னோவேஷன் லிஸ்ட்லலாம் வந்திருக்கிறோம். ரீசெண்டாக வந்து ஒரு டீலர்ஷிப் மீட்டிங் நடந்தது. அதில் வந்து ஒருத்தர் கேட்டார், சார் உங்கள் காம்படிட்டர்ஸை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்போ எங்களுக்கு தோணுன ஒரே விஷயம், ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேரிசன் எங்கேயுமே இல்லை. ஸோ ஒரு ஒரு தடவையும் நாங்கள் வந்து அடுத்த வருஷனை ரிலீஸ் பண்ணும்போதோ இல்லை சப் வருஷனை ரிலீஸ் பண்ணும்போதோ அந்த நெக்ஸ்ட் வருஷன் தான் எங்களோட ப்ரீவியஸ் வெர்ஷனுக்கு காம்படிஷன் இருக்குதே தவிர மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வேறு எந்த ஒரு டெக்னாலஜியோ ப்ராடக்ட்டோ வந்து எங்களுக்கு காம்படிஷனாக இல்லை. இன்னொரு டீலர் வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி கேட்டார், எவ்வளோ காசு செலவு பண்ணால் எவ்வளோ நாளில் நம்மளால் அதை திருப்பி எடுக்க முடியும் அப்படின்ட்டு. எங்களுடைய நிறைய இன்ஸ்டலேஷன் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 1400 ஏக்கருக்கு மேலே நம்ம தென்னை மரம் போட்டுட்டோம். இதில் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு பார்க்கும்போது சப்சர்ஃபேஸ் பண்ணும்போது நிறைய செலவாகுது. அந்த சப்சர்ஃபேஸ் பண்ணும்போதே வந்து ஒரு 2.5 வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே நம்ம சப்சர்ஃபேஸுக்கு ப்ளஸ் குரோட்ரானுக்கு செலவு பண்ண காசு வந்து ரிட்டர்ன் எடுத்துட முடியுது. இப்போ இந்த ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங்க்லர் ஏற்கனவே இருந்த சிஸ்டத்தில் டேப்பை மட்டும் எடுத்து அதில் ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கோம். அதனால் ட்ரிப் இரிகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல பெருசாக எந்த செலவும் பண்ணலை. ஒரே செலவு வந்து இங்கே வந்து Grotron இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து 9 டேங்க் ஃபெர்டிகேஷன் இங்கே இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ செலவு வந்து கொஞ்சம் கம்மி தான். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Grotron இன்ஸ்டால் பண்ணி ஒரு வருஷம் 1.25 வருஷத்துலேயே அந்த 70-80 ஆவரேஜிலிருந்து 120 140 ஆவரேஜுக்கு நம்ம வந்துட்டோம். அதுக்கப்புறம் அதே ஆவரேஜில் சஸ்டைன் ஆகிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து இங்கே ROI எடுத்திருக்கணும்னு நினைக்கிறேன் அந்த நம்பர்ஸை வச்சு பார்க்கும்போது. அதே மாதிரி ஒரு சில ஃபார்ம்ஸில் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த மாதிரியான லேட்ரல்ஸ் இருக்கிற ஃபார்ம்ஸில் ஃபுல் ஃப்ளெஜ்டு சப்சர்ஃபேஸ் போகிறதுக்கு பதிலாக ஒரு எக்கனாமிக் மிட் பாத் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறோம். எப்படின்னா அந்த மரத்தை சுற்றி இன்லைன் லேட்ரல்ஸ் போட்டுறது, அது ஏற்கனவே இருக்கக்கூடிய லேட்ரலே கனெக்ட் பண்ணி விட்டுருது. ஐ மீன் நீங்கள் வந்து எஃபெக்டிவ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா அதுதான் பெஸ்ட்டாக அப்படின்னா இல்லை, சப்சர்ஃபேஸ் கண்டிப்பாக பெஸ்ட்டு. பட் எக்கனாமிக் கிரைசிஸ் நம்மகிட்ட இருக்குது, அந்தளவுக்கு செலவு பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலையில் what is the best next ஆல்டர்னேட்டிவ்னு பார்த்தோம்னா மரத்தை சுற்றி ஒரு ரொம்ப எக்கனாமிக்கலாக நம்மளால் ட்ரிப் இரிகேஷனாக கன்வெர்ட் பண்ணிட முடியும். அந்த டேப் சிஸ்டம் அண்ட் ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டத்தை ட்ரிப்பாக கன்வெர்ட் பண்ணிடலாம். அதில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க சப்சர்ஃபேஸ் வேணும்னு நினைக்கிறாங்க. அப்போது ஒரு சின்ன டிராக்டரை வச்சுட்டு இந்த மினி டிராக்டரில் சட்டி கலப்பை போட்டு மரத்தை சுற்றி ஒரு சிப் பண்ணிவிட்டு அதில் லேட்ரல்ஸை போட்டு புதைச்சி வச்சிடுறாங்க. ஸோ சப்சர்ஃபேஸுக்கான எஃபெக்ட்டும் கிடச்சிரும், ரொம்ப எக்கனாமிக் சொல்யூஷன். அந்த மாதிரிலாம் பண்ணோம்னா ஒரு 1.5 வருஷத்தில் கண்டிப்பாக ROI வந்துடும். ஸோ இந்த டீலர்ஷிப்புக்கு வேண்டி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வரவேற்பு ரொம்ப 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 பிரமாதமாக இருந்தது. இது வரைக்கும் 3 டீலர்ஷிப் மீட்டிங் பண்ணிட்டோம். 3 டிஃப்ரெண்ட் குரூப் ஆஃப் பீப்புள் வச்சுக்கிட்டு ஒரே மீட்டிங்கில் பண்ணணும்னு நினச்சோம். பட் நிறைய பேர் வந்ததுனால 3 மீட்டிங்கை நாங்கள் பண்ண வேண்டியதாக போச்சு. ஸோ இவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அது மட்டும் இல்லை, இந்த டீலர்ஸில் நிறைய பேர் எங்களோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ். அது வந்து நான் நோட் பண்ண விரும்புகிறேன். கஸ்டமர்ஸாக இருந்து ப்ராடக்டை அனுபவித்து அதை ரிசல்ட் பார்த்து ஓகே நான் டீலர் ஆகிறேன் அப்படின்ட்டு வந்தவங்க கிட்டத்தட்ட அந்த டீலர்ஷிப் இன்ட்ரெஸ்ட் காட்டினதில் ஆல்மோஸ்ட் 30%க்கு மேலே எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ். அது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயமா நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அது மாதிரி இன்னும் நிறைய ரீஜனில் வந்து இந்த டீலர்ஷிப் எக்ஸ்பென்ஷன் பண்ணிகிட்ருக்குறோம். தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டுக்கு வெளியே எல்லா இடமும் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இன்னும் கூட விருப்பம் உள்ள நபர்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு வின்-வின் பிஸ்னஸ் மாடலோடு ஒர்க் பண்ணலாம். நான் பேசக்கூடிய தகவல் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்குறாங்க. இதை தாண்டி உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு நினச்சா, சயின்டிஃபிக்காக ஒரு சில விளக்கங்கள் கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா காமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து கேர்ஃபுல்லாக நாங்கள் எடுத்து பார்த்து இதுக்கு அடுத்து போடுற வீடியோக்களில் அதுக்கான பதிலையும் சேர்த்து நாங்கள் சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோவும் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்ததுன்னா அதில் பயனுள்ளதாக நீங்கள் நினச்ச தகவல்களை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் போடுற வீடியோஸ் எப்போல்லாம் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Farmagain சேனலை தேடுங்க. தேடிட்டு அதை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் எப்போல்லாம் வீடியோ போடுறோமோ டக்குன்னு உங்களுக்கு வந்துடும். நன்றி, வணக்கம்.